வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். ஜூன் பதினைந்து முதல் தானியங்கும் பட்டா மாற்றுதல். சொத்து சொத்து பரிமாற்றத்தின் அடிப்படையில் தானியங்கு முறை பட்டா மாற்றுதல் பணிகளை நூறு சதவீத அளவுக்கு மேற்பட்ட பதிவுத்துறையில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வீடு மனை வாங்குவோருக்கு அதற்கு பத்திரப்பதிவு முடியும் நிலையில் அமைதியாக்கின்றது. பட்டா பெயர் மாற்றுதல் உரிமை கவனம் செலுத்துவதில் தாலுகா அலுவலகங்களில் இதற்குரிய ஒத்துழைப்பும் கிடைப்பதில்லை என்று புகார் எழுந்துள்ளது. இதனால் இ சேவை மையங்களில் வாயிலாக பட்டா மாற்றுதல் விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றது. இந்நிலையில் பத்திரப்பதிவு அடிப்படையின் சம்பந்தப்பட்ட நபர்களின் அடையாளத்தை சார்ந்த பதிவாளர்கள் உறுதி உறுதி செய்வதால் போதும். அதன் அடிப்படையின் தானியங்கு முறையின் பட்டா மாற்றுதல் செயல் திட்டத்தின் ரெண்டாயிரத்தி இருபது அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான பத்திரப்பதிவாளர்களின் அலுவலகங்களில் இதற்கு வசதி ஏற்பட்டுள்ளது. இதன்படி ஒரு சர்வதேச எண்ணுக்கு உட்பட்ட சொத்து விற் விற்பனையாகும் போது அதற்கு பட்டா தானியங்கு முறையில் மாற்றப்படும். இந்த விஷயத்திற்கு செயல்பட்ட கவனத்திற்கு பதிவு பத்திரப்பதிவு பல்வேறு வேறு வழிகாட்டிகளின் பிறப்பித்து உள்ளது. அதன் விவரங்கள் பத்திரப்பதிவு முடிவு நிலையில் பட்டா மாற்றுதல் தொடர்பாக சர்வேயர்கள் நிர்வா கிராம நிர்வாகி அலுவலர்கள் முயற்சி வீக்கத்தால் செயல்படுத்தி வருகின்றது. பத்திர பத்திரத்துறைகளின் இருந்து வரும் குறுஞ்செய்திகளை ஆவண எழுத்தாளர்கள் சம்பந்தப்பட்ட நபர்களின் தெரிவிக்க வேண்டும். உடன்பிரிவு மற்றும் தேவைப்படாத நிலையில் விற்பனை போது தானியங்கி பட்டா மாற்றுதலுக்கான அடிப்படை சான்றிதழ் இணைக்க வேண்டும். இதில் சொத்து விவரங்கள் பெயரில் பட்டா இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். கிரைய பத்திரம் தெரிவிக்கப்படும் போது சொத்து விவரங்களுக்குடன் பட்டா உருவாய் உள்ளிட்ட வருவாய் ஆவணங்கள் ஒத்து போகின்றதா என்று பார்க்க வேண்டும். அதன் அந்த சொத்து தொடர்பான மின்சார சொத்து வரிகள் வரும் செவ்வாய்க்கிழமை பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடிநீர் கட்டணம் ஆவணங்கள் ஒரே பெயரில் இருக்கிறதா என்பதை சரிபார்க்க வேண்டும். கூட்டு பட்டா சொத்துக்களாக இருந்தாலும் அதை தனிய தனிப்பட்டாவாக மாற்றிய பின் பத்திர தயாரிக்க வேண்டும். இறந்தவர்கள் பெயரில் பட்டா இருந்தால் வாரிசு பெயரை சேர்த்து மின் பத்திரவாளிகள் தயாரிக்க வேண்டும். இந்த வழிமுறையை கடைபிடிப்பதன் மூலம் வாயிலாக தானியங்கி பட்டா மாற்றுதலை வசதியுடன் அளிப்ப நூறு சதவீதத்தையும் அடையும் முடியும். வரும் பதினைந்தாம் முதல் இருபத்தி ஐ இதற்கு நடவடிக்கை பதில் எடுக்க வேண்டும். இவ்வாறு பதிவுத்துறை அறிவித்து உள்ளது. நன்றி.